என்ன நடைமுறையோ அதை வந்து தம்பியை பா தம்பி பாசித்தே சொல்லி ஜாயின் பண்ணிடுவார். அனிதா தங்கச்சி வணக்கம் அப்படிங்கிறாங்க தியாகராஜன் தம்பி. அனிதா அக்கா அப்படியெல்லாம் சும்மா சும்மா சொல்லக்கூடாது, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். சும்மா சும்மா தம்பிகிட்ட அப்படி சொல்லாதீங்கம்மா. எதா இருந்தாலும் வாய்விட்டு பேசி நம்ம எந்த ஒரு முடிவும் எடுத்துக்கலாம். வாய் விட்டு பேசுங்க, மனக்கவலையெல்லாம் போயிடும். அதனால கொஞ்சம் கலகலன்னு சிரித்தா நம்மளுக்கு வந்து நோய் விட்டு போகும். வாய் விட்டு பேசினால் நோய் விட்டு போகும். அதனால தம்பிக்கிட்ட சும்மா சும்மா காய் சொல்லாதீங்கம்மா. எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க தம்பிக்கிட்ட. ஐயோ சுதாக்கா கருத்து நான் நிறைய சொல்லி பழக்கம். ஐயோ சுதாக்கா கருத்து நான் நிறைய சொல்லி பழக்கம். கேட்காமலே கேட்காமலே சொல்லுவேன். சரி. ஐயோ சுதாக்கா கருத்து நான் நிறைய சொல்லி பழக்கம், கேட்காமலே சொல்லுவேன். இதுல கேட்டா எப்படி சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அப்ப என் பிள்ளைங்க வந்து கேட்பாங்க, நீ கிழவனா தம்பின்னு கேட்பாங்க, பதில் சொல்லிக்கோங்க. எனக்கு தெரியாது. இந்த காசினி வேற வந்திருக்காங்க, பிடிச்சு கொடுத்துட போறாங்க. ஆமா, காசினி வந்து காசினிக்கிட்ட அப்புறம் தம்பியை பிடிச்சி கொடுத்துட்டா நான் எத்தனை தடவை தான் வந்து வந்து நான் ரிலே கூட்டிகிட்டு வர முடியும். ஓகே பாய் அம்மா, நான் கோவிச்சிட்டு இருக்கேன், கோவிச்சுக்கிட்டு போகிறேன். போகக்கூடாதும்மா, கோவிச்சுக்கிட்டு போகக்கூடாது. நம்ம ச நம்ம தம்பிகிட்ட பேசி நான் என்னன்னு அதை கண்டிச்சிடுறேன். இல்லைன்னா என் பொண்ணு பெரிய பொண்ணுக்கிட்ட சொல்லி ஒரு உருட்டுக்கட்டை எடுத்துகிட்டு வந்து ஒரு அடி போட்டால் அம்மா அப்படிங்கும்ல, அதுக்கு என்ன கருத்துன்னு நம்ம கேட்போம். கொஞ்ச நேரம் இருங்க. தங்கச்சி தங்கச்சி போகாதம்மா, நில்லு நில்லு அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். போகாதம்மா அக்கா சொல்கிறாங்கல்ல, அக்கா கிட்ட சொல்லி ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்துகிட்டு வந்து ஒரு அடியை கொடுக்க சொல்லுவோம். ஆ ஆம்பளை பிள்ளைங்க மேலே ரொம்ப பாசம் வச்சாலே தொல்லைதான். ஒரு அடியை கொடுக்க சொல்லுவோம், அடிப்பாங்க. அந்த அடிக்கு என்ன கருத்துன்னு நம்ம கேட்டுக்கிறோம். ஓகேவா? நில்லுங்க, கொஞ்ச நேரம் இருங்க. நில்லுப்பா, நில்லுமா அனிதா நில்லு. அனிதாக்கா பழ அனிதாக்கா பழம் விட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. பழமெல்லாம் விட முடியாதுப்பா, நீங்கள் வந்து சொல்படி கேட்கணும்.
போங்க அக்கா, கையை பிடிச்சு இழுத்துட்டு வாங்க. சு சுதா எனது அருமை மகள்கிட்ட சொல்கிறாங்க தம்பி, போங்கக்கா, நம்ம சின்ன அக்கா அனிதா அக்காவை போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுங்க, அக்கா கோச்சிட்டுலாம் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம பாசி தம்பி சொல்கிறாங்க, போய் நம்ம அக்காவை கூப்பிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. தம்பி என் தங்கச்சி பெரிய தம்பி என் தங்கச்சி வர்றது பெரிய விஷயம், அவளை துரத்தி துரத்தி விடாதே, அவளை துரத்தி விடாதே அப்படிங்கிறாங்க. தம்பி என் தங்கச்சி வர்றதே பெரிய விஷயம், அவளை துரத்தி விடாதே அப்படிங்கிறாங்க. துரத்தி விட்டுறாதே அப்படிங்கிறாங்க. ஹாய் சொல்கிறாங்க நம்ம சுதாச்செல்லம், ஹாய் சொல்கிறாங்க. அம்மா எடுங்க அந்த உருட்டுக்கட்டை, இந்தாம்மா நான் தரேம்மா, கட்டை தரவா? பிள்ளைய அடிக்க மனசு இல்லைம்மா, அதனால தான் நான் அந்த பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஸ்கேல் குச்சி வச்சுக்கிட்டு அடிப்பாங்க. அது மாதிரி நான் வந்து தையலுக்காக ஒரு ஸ்கேல் வச்சுருக்கேன். ஏதோ அம்மா சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா நான் இவ்வளவு நேரம் இருக்கேன், உங்களுக்காகத்தான் நான் இருக்கேன் அம்மா. ஆமாம்மா, தம்பி மேலே கோவப்பட்டு என்ன செய்ய, நம்ம ஒத்த தம்பி நம்ம கொஞ்சம் பார்த்துக்குவோம். கொஞ்சம் குறும்புக்கார பிள்ளையா இருக்குது, நம்ம கொஞ்சம் கண்டித்து சேட்டை செய்யும்போது குச்சியை வச்சு ஒரு போடு போட்டு அடித்து திருத்தி போடுவோம். அங்கிட்டு இங்கிட்டு ஓடாமல், ஓ அந்த அங்கங்கே ஓடக்கூடாது, கூடு விட்டு கூடு பாயக்கூடாது. நம்ம பொழப்பு உண்டு, நம்ம வீடு உண்டு, வாசம் உண்டு, நம்ம பிழப்பு உண்டு. வேலைக்கு போனோமா, வெட்டிக்கு போனோமா, வந்தோமா, கம்ம வளையாமல் அம்மா என்ன ஆக்கி வச்சுருக்காங்களோ.